இல்ல சஞ்சய், சரணுக்கு ஃபோன் பண்ணனியா இல்லையா?
ஃபோனெல்லாம் பண்ணியாச்சுமா, அவன் வரும்போது வருவான். இந்த வாரேன்னு சொன்னா இன்னும் காணோம். நீங்கள் போய் சாப்பிடுங்க. அவன் வந்ததும் அவனுக்கு அவன் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவான்.
அவனும் வந்தா சேர்ந்தாப்புல உட்கார்ந்து சாப்பிடலாமேன்னு பார்த்தேன்.
அவன் வருவான் வருவான், நீங்க சாப்பிடுங்க.
சிக்கன் ரைஸ் பிரியாணி ரைஸ்னு ஏதாவது கிடைக்கும்னு பார்த்தா வெறும் பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் தான் இருக்குன்ட்டாங்க.
நேரம் ஆகிப்போச்சு, இது கிடைச்சதே பெருசு. ஒழுங்கா மூடிக்கிட்டு சாப்பிடு.
வாய் முடிக்கிட்டு எப்படி சின்ன பொண்ணு சாப்பிட்றது? சந்தியாவையும் காணோம், இவ்வளோ மூணு வரையும் காணோம். எந்த போனாலுவே ஃபோன் பண்ண அந்த வாரேன் வாரேங்காலுவ ஒருத்தையும் வர முடியுங்காலுவல. எல்லாம் சோனி, என்னம்மா? இல்ல அந்த சந்தியாளுக்கு போன பண்ணனியா எப்படி ஆளை காணோம்? வழி தெரியாம எங்கனா முழிச்சுக்கிட்டு இருக்காளா என்ன? அவ எங்கேயும் வழி தெரியாம பியாக்கு கலங்க முழிச்சுக்கிட்டு இருக்காளா என்னமோ, யாருக்கு தெரியும்? அவளை யார் உன்னைய தனியா விட சொன்னது? ஏன்னா பெரிய பிள்ளை தானே, படிச்ச பிள்ளை, இதெல்லாம் கேட்டு வர தெரியாதாக்கும். ஒருக்க ஒரு இடத்த பார்த்து அதை கண்டுபிடிச்சு வர தெரியாண்டாமா?
எம்மா வந்துட்டேன்.
ஏன்னா இவ்வளவு நேரம் எங்க போன நீ?
எம்மா உன்கிட்ட சொல்லிட்டு தானம்மா போனேன் பாத்ரூம் போறேன்னு.
நல்லா சொல்லிட்டு போனப்போ இவ்வளவு நேரமா வரதுக்கு?
எம்மா கூட்டமா இருந்தது வே, அதான் லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு.
அதெல்லாம் சரி, என்ன திடீர்னு மூஞ்சில மாஸ்க் எல்லாம் போட்டிருக்க?
ஐயோ, மூஞ்சில வச்ச மாஸ்க் எடுக்க மறந்துட்டோமே. அந்த சோனிட்ட இருந்து மட்டும் தப்பிக்கவே முடியாது.
இது என்ன கொரோனா காலமா நீ மாஸ்க் போட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு? எதுக்கு நீ மாஸ்க் போட்டு சுத்திக்கிட்டு இருக்கா?
எப்ப நான் தான் பாத்ரூம் ஸ்மெல்லு தாங்க முடியலன்னு மாஸ்க் போட்டுக்கிட்டு போனேன். இப்போ என்ன உனக்கு பிரச்சனை?
மாஸ்க் எப்படி உன்கிட்ட வந்துச்சு? மாஸ்க் வாங்கினா காசு வேணும். அம்மா கிட்ட காசு வாங்கிட்டு போனியா? என்கிட்ட இருந்து இவ காசெல்லாம் ஒன்னும் வாங்கிட்டு போலையே.
மாஸ்க் ஒருத்தவங்க ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு இப்போ வச்சுருந்தாங்க, எனக்கு ஒன்று தாங்கன்னு கேட்டு வாங்கினேன். சும்மா என்னைய நோண்டி நோண்டி கேள்வி கேட்காதீங்க. உங்களுக்கு அப்படியே சந்தேகமாக இருந்தால் நீங்கள் போய் பாத்ரூம் பக்கம் போய் நின்று பாருங்க, எவ்வளோ கூட்டம் நிற்குது, லைனில் நிற்காவன்னு. சும்மா கேள்வி கேட்க வந்துடுறது.
சரி சரி லட்சுமி விடு, பிள்ளைய போய் சாப்பிட சொல்லு. எலப்போ சதீஷ் அந்த டோக்கன் வச்சிருப்பான் பாரு, அவன்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு அங்க சாம்பார் வேற என்னது அந்த ஃப்ரைட் ரைஸ் கேப்பியே அதுதான் இருக்கான். அதுல உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்க. வாங்கிட்டு எல்லாம் உட்கார்ந்து சாப்பிடு.
ஆ சரிம்மா.
இவ வந்துட்டா என்ன அந்த மூணு பேரை காணோம், எந்த அளவு போனவன்னு தெரியல. சரசியும் கையோட இழுத்துட்டு போயிட்டாளுவே. அவளாவது நம்ம கூட இருந்திருப்பா.
எம்மா நல்ல வேளை தப்பிச்சிட்டோம். இந்த சோனிட்ட மட்டும் நம்ம இருந்து தப்பிக்கணும்னா படாத பாடு பட வேண்டியிருக்கு. என்னானி நோண்டி நோண்டி கேள்வி கேட்கா.
டோக்கன்.
ஆ கொண்டால சதீஷு. என்ன ஃப்ரைட் ரைஸும் சாம்பார் சாதம் தான் இருக்காமோ?
ஆமா, உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்க.
ஆ சரி சரி, நான் அந்த பக்கம் தானே போகணும்.
ஆமா, அந்த சைடு தான்.
ஆ சரி, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இந்த வாராளுவ பேர் ஆடி அசைஞ்சு.
என்ன லட்சு, எல்லாரும் சாப்பிட உட்கார்ந்தாச்சு போல இருக்கு.
ஆமா, ஏன்னா எந்த அளவு இது உழைஞ்சி அவ்வளோ வரும்? அட சாம்பார் சாதமே மூக்க தொலைக்குதே, டேஸ்டா இருக்கும் போலயே. எல்லாம் உட்காருங்க சாப்பிடலாம். ஆமா சரசு உட்காரு. ஆ சரிக்கோ, என்ன சாப்பாடு? சாம்பார் சோறு தாண்டே, வேற ஃப்ரைட் ரைஸ், இந்த ரெண்டும் தான் இருக்கான். நேரம் ஆகி போச்சுல்ல. உங்களுக்கு அங்க டோக்கன் இருக்கு பாருங்க, போய் வாங்கிட்டு போய் சாப்பாடை வாங்கிட்டு வந்து உட்காருங்க.
ஆமா லட்சு, சந்தியா எங்க?
அவ இப்பதான் வந்தா, அவளும் சாப்பாடு வாங்க தான் போயிருக்கா. நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க.
ஆ சரி லட்சு.
பெரிய பொண்ணு, அப்ப நீ சந்தேகப்பட்டது சரிதானோ?
எனக்கும் அதான் சந்தேகமாக இருக்குல்ல உமா. ஒருவேளை நான் பார்த்தது உண்மைதான் வையான், இவ ஏதோ ஒரு பையன்கிட்ட உட்கார்ந்து பேசிட்டு தான் வந்திருக்கா.
லட்சுமியை காட்டா மெதுவா இவ்வளவு நேரம் எங்க இருந்தியே என்னன்னு கேட்டு பாப்போமா?
ஆ கேளு கேளு, கேட்டு பாரு.
லட்சுமி அக்கா, இவ்வளவு நேரமா எங்க இருந்தியே? அப்பயே சாப்பிட வந்துட்டீங்களா இல்ல இப்பதான் வந்தியலா? இந்த ரைடு கீடுன்னு பிள்ளைகள் போனாலும் அது மாதிரி நீங்க எதுவும் போனீங்களா எப்படி? நான் எங்கேயும் போல. நீங்கள் அப்பயே உட்கார சொன்னீங்கல்ல, அந்த இடத்துல தான் இவ்வளவு நேரம் இருந்தோம். அது பக்கத்துல தான் இந்த பிள்ளைகள் என்னமோ பியாய் ரூமு பியாய் ரூமுன்னு ஒண்ணு விளையாட வந்துச்சுவே. அந்தால அதுவே விளையாடி முடிச்சதை கூட்டுக்கிட்டு நேரா சாப்பிட வந்தோம். அப்படியா? அப்ப அவ்வளோ நேரம் அந்த பியாய் ரூம்ல இருந்து நேரம் இங்கதான் வரீங்களோ? பிள்ளைகள் எல்லாரும் இருந்தாவளோ? ஆமா, இதுவே நம்ம வீட்டு கழுதவே எல்லாம் அங்கதான் விளையாட வந்துச்சுவே.
என்ன லட்சு, சந்தியா மட்டும் இப்போதான் சாப்பாடு வாங்கிட்டு வர்ற மாதிரி இருக்கு.
ஆமா, அவ பாத்ரூம் போறேன்னு சொல்லி போயிட்டு இப்பதான் வந்தா. அங்க என்னமோ கூட்டமா இருந்துச்சுன்னு நேரம் ஆயிட்டுன்னு சொல்லி வரதுக்கு நேராச்சுன்னு இப்பதான் வந்தா. அந்த அளவு போய் ரோக்கணம் வாங்கிட்டு போய் சாப்பாடை வாங்கிட்டு வந்து உட்காருன்னு அந்த போய் சாப்பாடை வாங்கிட்டு வந்து உட்காரியா. நீங்களும் போங்க, முடிஞ்சிட போகுது.
ஆ சரி லட்சு.
பெரிய பொண்ணு, நம்ம சந்தேகப்பட்டது 100க்கு 100 சரியா போச்சு. அப்ப நீ சொன்ன மாதிரி அவ யார்கிட்டயோ பேசிட்டு தான் இவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்கா. நம்ம இதை சும்மா விடக்கூடாது. சந்தியாவை பிடிச்சி தனியா கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்டே ஆகணும்.
ஆமாம் உமா, நம்ம இப்போ எதுவும் பேசப்படாது பத்துக்க. நம்ம இதை பற்றி இப்போ பேசணுன்னா லட்சு கேட்டுட்டு வருத்தப்படும், இல்லை என்ன ஏதுன்னு அது பயந்து போயிடும். அதனால் நம்ம சந்தியாவை கூப்பிட்டு தனியாக தான் விசாரிக்கணும். இப்போ எதுவும் கண்டுக்காத, நம்ம போய் சாப்பாடை வாங்கிட்டு வந்து அது பாட்டுக்கு சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு அப்புறம் பார்த்துக்கிடலாம். என்ன?
ஆ சரி பெரிய பொண்ணு, வா ரெண்டு பேரும் சேர்ந்தே போய் சாப்பாடு வாங்கிட்டு வருவோம்.
ஆ வா வா.
என்ன சரசு, இவ்வளோ கூட போனியே, ஒழுங்கா கூட்டு போயிட்டு கூட்டு வந்தாள்வளா? ஆமா, அப்படி எங்கடே விளையாட போனியே? என்ன விளையாட்டு விளையாடுனியே? அட லட்சுமி அக்கா, அந்த கூத்தை ஏன் கேக்கியே? இவ்வளோ கூட ஏன்டா போனோன்னு ஆயிப்போச்சு. ஏழா தெரியாத்தனமா ஒரு ரைடுன்னு கூட்டு போனாலுவே மேல ஊஞ்சல் கணக்கா தொங்கிக்கிட்டு ஒயர்லயே போச்சு பாருங்க. நம்ம கூட அப்பவே எண்ணாந்து பாத்துக்கிட்டு என்னதுன்னு சொல்லி பார்த்து பேசிக்கிட்டு வந்தோமே, அந்த இதுக்கு தான் கூட்டு போனாலுவே. அதுல ஒரு இதுல ரெண்டு பேர் தான் உட்காரணுமா, அவ்வளோ ரெண்டு பேரும் முந்தி அடிச்சுக்கிட்டு போய் ஒரு இதுல உட்கார்ந்துக்கிட்டாளுவே. அதுக்கப்புறம் நான் எங்க தனியா போறது? தனியா போகும்போது ஒரு கிழவனும் வந்து உட்கார்ந்துக்கிட்டான். அதனால எனக்கும் என்ன பண்ணேன்னு தெரியல. சரி வயசானவர் தானே, இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு நானும் விட்டுட்டேன். சரி, அது ஸ்லோவா போகுது அந்த ஒயர்ல. போவ முக்கால் மணி நேரம் வர முக்கால் மணி நேரம்னு இருந்து தூங்கிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. அதில் பக்கத்துல இருந்த கிழவன் நல்லா தூங்கி தூங்கி மேலே உளியான். எனக்கு ஆத்திரமா வந்து போச்சு. அவனை அந்தால தள்ளி விட்டுறலாமான்ற அளவுக்கு. வேற அவனை தள்ளி விட்டுட்டு நம்ம இங்க குலகேஸ்லயே போய் உள்ள உட்கார முடியும்? தண்ணிக்கிட்டு அங்கே கீழே வேற தண்ணியெல்லாம் இருக்கு. எனக்கு பயமா ஆகி போச்சு, என்ன பண்ணனே தெரியல. ஆத்திர ஆத்திரமா வந்து போச்சு. நானும் அந்த கிழட்டு பையில எந்திரிச்சு எந்திரிச்சு தலையை தள்ளி தள்ளி ஓடியும் அவன் பாட்டுக்கு மறுபடியும் மறுபடியும் தலையை சாச்சி சாச்சி சோல்டர்லயே வந்து படுத்துக்கிட்டான். எப்படா அதை விட்டு இறங்கி வெளியே வருவோன்னு இருந்துச்சு. அந்தால இறங்கி ஓடி வந்துட்டேன். இவ்வளோ கூட இனிமே எங்கேயும் போகக்கூடாதுக்கோ.
இவ்வளோ ரெண்டு பேரும் ஜோடி போட்டுக்கிட்டு பெரிய ஆளுவளா நம்மள தனியா விட்டுடுறாளுவே. ஈ சரிப்பட்டு வராது. நான் உங்க கூட இருந்துக்கிடியேக்கோ. என்ன சரசு, சந்தோஷமா போயிட்டு வந்திருப்பேன்னு பார்த்தா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? உண்மையதாங்க சொல்லியே. என்ன உண்மை, ஏது உண்மை? உங்கள்வ கூட சர்க்கஸ் ஆட வந்துச்சு, பட்ட பாடாதான் அவ சொல்லிக்கிட்டு இருக்கா. ஓ அதுவா, அது சரசக்காக்கு மாட்டின ஒரு கிழமை அந்த மாதிரி மாட்டியிருக்கான். என்ன பண்றது? போங்களா, நீங்க ரெண்டு பேரும் நல்லா ஜோடி போட்டுக்கிட்டு போயிடுறீங்க, என்னைய மாட்டி விட்டுட்டு. சரி சரி, இனிமே சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு ஏதோ தண்ணி விளையாட்டு இருக்கான், அந்த தண்ணிக்குள்ள போய் விழுந்து விளையாடிட்டு அடக்கலாம். நாங்கள் விழும் வாரோம். தண்ணிக்குள்ளனா கொஞ்சம் இந்த வெயிலுக்கு நல்லா இருக்கும்ல, நாங்கள் விழ நீச்சல் அடிச்சுட்டு அடப்பதுக்குள்ள. பாடுறா லட்சுவா இது சொல்றது? ஆமாலா, அங்க அருவி மாதிரிலாம் தண்ணி கொட்டுமா. ஒன்னு ரெண்டு பேரும் அங்கே உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாவ, நல்லா இருக்குமா. நம்மளும் போய் அதான் குளிக்க போலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன் நானும். சாப்பிட்டுட்டு போவோம் என்ன? ஆ சரிக்கோ. சரி அவ்வளோ சாப்பிடுங்க. Thanks Lakshmi அக்கா. எங்க மாமனாரும் மாமியாரும் நான் இனிமே தான் போய் கூப்பிட்டு வரணும்னு நினைச்சேன். நீங்களே கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாட்டெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்க. ஆமா, அவியல அப்பயே கூப்பிட்டு வந்துட்டோம் நாங்க.
எல்லாரும் சாப்பிட உட்கார்ந்தாச்சா? வாங்க ராசா, எங்க போனீங்க இவ்வளவு நேரம்? சும்மா அங்க பக்கத்துல தான் போயிருந்தேன்.
ஐயா வாயா சரணே, சாப்பிடலாம்.
ஆ என்னத்தை சாப்பாடு? சாம்பார் சாதமா?
ஆமா, எனக்கு நான் சாம்பார் சோறு வாங்கினேன். உனக்கு என்ன சாப்பாடு வேணுமா போய் வாங்கிட்டு வந்து உட்காந்து சாப்பிடியா?
ஆ சரி தே.
காசு எதுவும் வேணுமா வச்சிருக்கியா?
ஆ என்கிட்ட இருக்கு தே, நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி, சீக்கிரம் வாங்கிட்டு வா, சாப்பாடு பாடலாம் முடிஞ்சிட போகுது.
ஆ சரி தே, சரி தே.
ஐயோ போயிட்டானே, அவன்கிட்ட ஐஸ் வாங்கி கேட்கலான்னு இருந்தேன். ஆமா சஞ்சனா, எனக்கும் ஐஸ் வேணும். உங்க அண்ணன் ஐஸ் வாங்கிட்டு வர சொல்லலாம்.
ஏலா முத அவன் சாப்பிடட்டும், நேரம் ஆகுதுல்ல. இந்த அதுக்கப்புறம் கூட சஞ்சய் போய் வாங்கிட்டு வருவான். அமைதியா சாப்பிடுங்களா. ஏதோ வயிற்றுல என்ன குறை கிடக்க மாதிரி தான் ஆளா பரப்பாளுவேன்.
சரிம்மா சரிம்மா, கோவப்படாத. யாராவது ஒருத்தர் ஐஸ் வாங்கி தந்தா சரிதான்.
முத தட்டில் இருக்க சோத்த தின்னு, அதுக்கப்புறம் ஐஸ் திங்கலாம்.
சரணத்தா வாங்க வாங்க, என் பக்கத்துல உட்காருங்க.
இந்தா அத்தை பக்கத்துல இடம் கிடக்கல, நான் அத்தை பக்கத்துல உட்கார்ந்துக்கிடுறேன். என்ன சாம்பார் சாதமா வாங்கியிருக்க? ஆமா நேரம் ஆயிடுச்சுல, இதான் இருக்குதான். சரி கிடைச்சது போதும்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
என்னாச்சு சரணத்தா? காலையில ரொம்ப சேடா இருந்தாங்க, இப்ப ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. இவங்கள புரிஞ்சிக்கவே முடியலையே.
சரி எல்லாம் சாப்பிடுங்க.
இல்ல என்ன, எனக்கு சாப்பிட்டு முடிச்சிட்டு ஐஸ் வாங்கி தருவியா?
ம் வாங்கி தாரேன். நீ தட்டுல இருக்க மொத்த சாப்பாடையும் சாப்பிட்டு முடி வாங்கி தாரேன். ஒரு பருக்க மிச்சம் வச்சாலும் வாங்கி தர மாட்டேன் பாத்துக்க. இங்க வரல, அதெல்லாம் உன் தங்கச்சிக்கு சொல்லே தேவையில்ல. எவ்வளவு சோறு கொடுத்தாலும் தும்பா. நீ என்ன சொல்றது, ஒரு பருக்க மிஸ் ஆக கூடாதுன்னு. அவ தட்டே மிஸ் பண்ணாம திங்க சொன்னாலும் தின்றுவா பாத்துக்க. கொஞ்சம் தீனியா திங்க உன் தங்கச்சி.
சஞ்சய் அண்ணா தேவையில்லாம பேசாதீங்க பாத்துக்கிடுங்க. அப்புறம் நான் கோவப்பட்டேன்னா பாத்துக்கிடுங்க.
ஏன் கோவப்பட்டா மொத்த பேர் சாப்பாட்டையும் மொத்தமா ஒழுங்கிருவியோ?
ஆமா, எல்லார் சாப்பாட்டையும் சாப்பிட்டுட்டு எல்லாரையும் பட்னியா இருக்க வச்சிருவேன் பாத்துக்கிடுங்க.
அடே அப்பா, பயங்கரமான கோபமா இருக்க.
போங்க, உங்களுக்கு வேற வேலையே இல்லை.
கொஞ்சம் தான் அங்கே பாருங்களேன், தூரமாக ஒரு ஃபேமிலி இருக்கு பாருங்க.
ஏதுமா?
அதோ அந்த பக்கம் சஞ்சய், நல்லா பெரிய குடும்பம் போல இருக்கு, கூட்டு குடும்பமாக வந்திருக்காவ. நல்ல அத்தை பெரியம்மா சித்தி அப்படின்னு தான் கூப்பிடுதுவ. நல்லா பிள்ளைகளும் சரி எல்லாம் எப்பயும் ஒன்றா இருக்காவ பத்துக்க.
ஐயோ, சந்தியா வீட்டு கும்பல தான் காட்டியாவ. ஓ அவங்களா? அதுல ஒரே ஒரு பொண்ணை மட்டும் நான் மெரினா பீச்ல கூட பார்த்தேன். அவங்களும் ஊர் சுத்தி பார்க்க வந்திருப்பாவன்னு நினைக்கேன்.
ஆமால சஞ்சய், இவங்களும் ஊருக்காரங்க தான் நினைக்கேன். இல்லை அங்கே ஊர்ல இருந்து இங்கே தான் செட்டில் ஆகிருக்காவளோ என்னமோ தெரியல.
அதுல ஒரு ரெண்டு பையன் இருக்காம்ல, அதுல அந்த வெள்ளை சட்டக்கார பையன் இருக்கான்ல, அவன் ஒரு ரைடு போகும்போது என்னைய என்கிட்ட பேசினான். நான் திட்டி விட்டுட்டு வந்துட்டேன்.
சஞ்சனா, இன்னொரு பொண்ணு பாரு, அந்த பொண்ணு நம்ம பார்த்துருக்கோம் தானே?
ஆமா ஆமா, அந்த பிள்ளையும் மெரினா பீச்ல நம்ம பார்த்தோம். சரி விடுங்க, அவங்களும் நம்மளே மாதிரி சுத்தி பார்க்க வந்திருப்பாங்க. எதுக்கு நீங்க அவிய வாயை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
இந்த மெரினா பீச்ல திட்டிச்சு பத்தியா சஞ்சனா, அந்த பிள்ளை நம்பர் கிடைச்சா நல்லா இருக்கும் பத்துக்க.
எதுக்கு?
வேற எதுக்கு, பேசுறதுக்கு தான்.
ஓ அப்படி போகுதா கதை? போங்களேன், போய் நம்பர் தாங்கன்னு போய் கேளுங்களேன். அந்த பிள்ளை செருப்பால அடிக்கும்.
யார சொல்றான் இவன்? அதுல 4 பேர் இருக்காவ. ஒன்னு சந்தியா, இன்னொன்னு சந்தியா தங்கச்சி சோனி. மற்ற 2 பிள்ளைல ஏதாவது ஒன்றா இருக்குமோ? ஆமா ஆமா, இவன் உயரத்துக்கு கரெக்டா அந்த பெரிய உயரமா இருக்க ஒரு பிள்ளை, அந்த பிள்ளைய தான் இவன் பாப்பானா இருக்கும். என்ன சஞ்சனா கோபமா?
அட நான் ஏன்ப்பா கோவப்பட போறேன்? நீங்க யார்கிட்ட பேசினா எனக்கு என்ன வந்துச்சு?
அதானே, உனக்கு என்ன பிரச்சனை? சரி, எனக்கு அந்த பிள்ளை கிட்ட அப்புறம் நைஸா பேசி நம்பர் வாங்கி தருவியா?
ஆ எனக்கு வேற வேலை இல்லை பாருங்க, உங்களுக்கு மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ சஞ்சனா, அப்படிலாம் சொல்லாத. இது வந்து ஒரு உதவி, இது வந்து தப்பான அர்த்தம் கிடையாது. நம்பர் வாங்கி தரது எனக்கு வந்து கேட்டு வாங்க கூச்சமா இருக்குன்னு உன்னைய சொல்லி விடுறேன், நீ வாங்கி தர்ற. இது வந்து ஒரு உதவி தான்.
சும்மா மினுக்காதீங்க, நான்லாம் வாங்கி தர மாட்டேன்.
நான் உனக்கு ஐஸ் வாங்கி தரேன் டி.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை, எனக்கு எங்க அண்ணன் வாங்கி தருவான்.
நீ என்ன கேட்டாலும் வாங்கி தரேன். ஜூஸ், ஐஸ்கிரீம், கேக்கு, அப்புறம் உனக்கு இன்னும் திங்க என்னென்ன வேணும்னு சொல்லு, எல்லாம் வாங்கி தரேன். அந்த பிள்ளை நம்பர் மட்டும் வாங்கிதா.
எத்தே இவியல பாருங்க எப்படி பேசிக்கிட்டு இருக்காவ, நீங்க பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்கியே, அவனை சத்தம் போட முடியல.
என்னது அவனா?
சரி விடுங்க, ஏதோ ஃப்ளோல வந்துருச்சு. உங்களை அப்படி சொன்னாலும் ஒன்றும் தப்பு இல்லை.
மரியாதை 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 ரொம்ப முக்கியம்.
எத்தே பாருங்க இவியல எதுவும் கண்டிக்க முடியலோ.
அவன் சும்மா விளாடுவாமா, அவன் எல்லாம் போய் பேசிக்கிட மாட்டான் பொம்பளை பிள்ளைகள்கிட்ட. சும்மா அவன் உன்கிட்ட நடிச்சுக்கிட்டு அலையான்.
எத்தே நீங்க நினைக்க மாதிரிலாம் கிடையாது, இவிய சரியான பிளே பாய். நீங்க தான் அவியலுக்கு ஒன்றும் தெரியாது சின்ன பிள்ளை அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கியே. அவிய எப்படி எப்படி பிள்ளைகளை உஷார் பண்ணணும் என்னன்னு சொல்லி கோர்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்காவ.
இல்லை என்ன சொல்லியா?
எடி குடுமி வாய மூடு.
ஆமாத்தே, உங்களுக்கு விஷயம் தெரியாதோ? செத்த அன்னைக்கு சஞ்சய்.
என்னம்மா சொல்லியா? எனக்கு ஒன்றும் புரியலையே.
எம்மா அவ ஏதோ பைத்தியம் மாதிரி உளறிட்டு அடப்பாமா. அவ சொல்றதெல்லாம் நீ எதுவும் கேட்காத, காதுல வாங்காத, நம்பாதம்மா.
எத்தே நான் சொல்லியே என்ன தெரியுமா பண்ணியாவ? ஒரு பையன் கிட்ட ஐயா காலேஜ் பிளே பாயா, அந்த பையன் கிட்ட எப்படி பொம்பளை பிள்ளையில உஷார் பண்றது, எப்படி நம்பர் வாங்குறது இப்படின்னு சொல்லி ஐயா கிட்ட கத்துக்கிட்டு இருக்காவ. நான் அன்னைக்கு ஒரு நாள் ரூமுக்கு டவுட் கேட்க போனேன் ஒரு சப்ஜெக்ட் விஷயமா. அப்போ ஐயா ஃப்ரெண்டு கிட்ட இப்படி தான் கேட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாவ, இந்த பிள்ளை கிட்ட நம்பர் வாங்கணும்னா என்ன பண்ணணும், இந்த பிள்ளை கிட்ட பேசணும்னா என்ன பண்ணணும்னு. இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைகிட்ட பேச ட்ரைனிங் போய்கிட்டு இருக்கு எங்களுக்கு.
இல்லை சஞ்சய், நான் என்னமோ நினைச்சல உன்னைய, இந்த புனையும் பால் குடிக்க மாதிரி இருந்துக்கிட்டு என்னென்ன வேலை பார்க்க நீ?
எம்மா அவ சொல்றதெல்லாம் நம்பாதம்மா, அவளா கதை கட்டி விட்டுக்கிட்டு இருக்கா.
இப்ப யாரு கதை கட்டியா? நீங்க தான், நான்லாம் ஒன்றும் இல்லை. நீங்க பேசினதான் நான் கேட்டேனே.
உன்னைய சென்னைக்கு கூட்டிட்டு வந்து புதவலை வரைக்கும் சோத்த போட்டு உன்னைய கூடயே கூட்டு வந்ததுக்கு உன்னால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்ட.